இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து மீனாவிடம் வந்து மலேசியாவில் இருந்து வந்தவங்களை வந்து ஃப்ளைட் ஏற்றுவதற்கு வந்து போயிருந்தான், அங்கேயே வந்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்து மனோஜ் மற்றும் ரோஹிணி வர மனோஜை வந்து கூப்பிட்டு, முத்து மலேசியாவில் இருந்து வந்தவங்க சொந்தக்காரங்க மலேசியா ஜெயிலில் வந்து ஏதோ ஒரு பெரிய வேலை பார்க்குறார்களாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க உடனே வந்து ரோஹிணி வந்து நீங்கள் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்குறீங்க என்று கேட்கிறார். எங்க பிரச்சனையில வந்து தலையிடாதீங்க என்று கோவப்பட்டு செல்கிறார். அவர்கள் வந்து கிளம்பிய பிறகு மீனா வந்து அப்பா ஜெயிலில் இருந்தால் எப்படி வெளியே எடுக்கலாம் என்று தானே யோசிப்பாங்க, இவங்க எதுக்கு கோவப்படுறாங்க என்று கேட்க, அதே டவுட்டு தான் எனக்கும், அதனால் தான் வந்து எனக்கு டவுட் அதிகமாகிறது, இதில் ஏதோ ஒன்று இருக்கு, நாம் வந்து அதை கண்டுபிடிப்போம் என்று ஜீவா கொடுத்த கண்ணாடியை வந்து எடுத்து இருவரும் வந்து மாட்டிக்கொண்டோம் இங்கும் அங்கும் வந்து நடிக்கிறார்கள். பிறகு வந்து ஒரே நேரத்தில் வந்து முதல் விசாரணையை வந்து பார்வதி ஆண்டி வீட்டில் இருந்து தொடங்குவோம் அப்படின்னு சொல்கிறார்கள். பின்னர் வந்து பார்வதி வீட்டுக்கு சென்ற முத்து மீனா உங்களுக்கு தான் வந்து அல்வானா ரொம்ப பிடிக்கும்ல சாப்பிடுங்க என்று சொல்லிட்டு அப்படியே வந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். முத்து என்னோட ஃப்ரெண்டு நல்ல வசதியாக இருக்கா, ஆனால் வெளிநாட்டில் இருந்து வர்ற தமிழ் பொண்ணு தான் வேணுமா என்று சொல்லி உங்களுக்கு வந்து ஏதாவது பொண்ணு தெரிஞ்சா வந்து சொல்லுங்க, மலேசியாவில் இருந்து பார்லர் அம்மா வந்து அறிமுகப்படுத்தி வச்சிங்க, அது மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க என்று சொல்கிறார். அதற்கு வந்து பார்வதி எனக்கு மலேசியாவில் யாரையுமே தெரியாது, ரோகிணி வந்து மஜாஜ் பண்ணிக்கிட்டு இருப்பா, நல்லா பேசுவா, அவ்வளவுதான். ஒரு நாள் உங்க அம்மாவுக்கு வந்து மஜாஜ் பண்ணும்போது வந்து திடீர்னு போன் வந்தது, அப்போ அழுதுகிட்டே மலேசியா பற்றி சொன்ன, அவ்வளவுதான் எனக்கு தெரியும் என்று சொல்கிறார். சரி நாங்க கிளம்புறோம் என்று சொல்ல பார்வதி நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வாரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உடனே வந்து மீனாவும் முத்துவும் இப்பவே நம்ம நினைச்ச மாதிரி பதில் வரலையே, நாம வந்து வித்யா வீட்டிற்கு போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போடுகிறார்கள். பூ கொடுப்பது போல வந்து வித்யாவை பார்த்து கதைக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் வந்து வித்யா மாற்றி மாற்றி கதைக்கிறார். ஆனால் வந்து மீனாவுக்கு குழப்பம் வரவே முதல்ல வந்து வேற மாதிரி சொன்னீங்க, இப்ப வந்து வேற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்கிறார். உஷாரான வித்யா சமாளிக்கிறார். பிறகு வந்து வெளியே வந்த மீனா முத்துவிடம் நடந்தது சொல்கிறார். உடனே வித்யா ரோகிணிக்கு கால் பண்ணி அதிர்ச்சியாகாம கேளு, மீனா வந்து உன்னை பற்றி விசாரிச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்கிறார். ரோகிணி இந்த விஷயம் குறித்து வந்து மனோஜிடம் சொல்கிறார். மனோஜ் உன் மாமா வந்து கிட்ட பணம் கேட்கலாம் என்று சொல்கிறார். இதனால் வந்து ரோஹிணிக்கு வந்து அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி வருகிறது. இதனிடையே வந்து முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ட்ரிப் மலேசியாவுக்கு போகலாம் என்று சொல்கிறார். அங்கே ரோஹிணியின் வீட்டில் வந்து தங்குவோம், அப்படியே வந்து ரோஹிணியின் அப்பாவை பார்த்து விட்டு வருவோம் என்று சொல்கிறார். இதனால் வந்து விஜயாவும் சரி என்று சொல்கிறார். ஆனால் வந்து ரோஹிணி குழப்பத்தில் இருக்கிறார். இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.